வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ்லேருந்து 10th Tamil இயல் 9 அணி இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக 17 கொஷின்ஸ் எடுத்துருக்கிறேன். கொஷின்ஸ் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கொண்டாட மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின், செய்யுளுக்கே அழகு சேர்ப்பது அணிகள். செய்யுளுக்கே அழகு சேர்ப்பது அணிகள் ஆகும். ரெண்டாவது கொஷின், இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி ஆகும். இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி ஆகும். மூணாவது கொஷின், போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள அணி தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணினா என்னங்க? அதாவது தற்குறிப்பேற்ற அணி என்பது கவிஞர் இயல்பாக நிகழும் ஒரு செயலின் மீது தனக்கான ஒரு கருத்தை ஏற்றி கூறுவது ஆகும். அதாவது கவிஞர் இயல்பாக நிகழும் ஒரு செயல்ல தன்னுடைய கருத்தை மறைமுகமாக வெளிப்படுத்துவது தாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, கோவலன் கண்ணகி மதுரைக்கு வருவதற்கு முன் மதுர தோரண வாயில் உள்ள கொடிகள் கோவலன் கொல்லப்படுவான் என்று முன்னறிவிப்பதாக கவிஞர் கூறுவது ஒரு தற்குறிப்பேற்ற அணி ஆகும். கொஷினை பாருங்க, போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி தற்குறிப்பேற்ற அணி. அதாவது கண்ணகியும் கோவலனும் மதுரைக்கு வரும்போது அங்க இருக்கிற கொடிகள் எல்லாம் நீங்க இங்க வராதீங்க அப்படின்னு சொல்லி கண்ணகி கிட்ட சொல்ற மாதிரி கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுகிறார். இதுவே தற்குறிப்பேற்ற அணி ஆகும். நாலாவது கொஷின், தீவகம் என்னும் சொல்லுக்கு பொருள் விளக்கு. தீவகம் என்னும் சொல்லுக்கு பொருள் விளக்கு ஆகும். அஞ்சாவது கொஷின், தீவக அணி எத்தனை வகைப்படும்? 3. தீவக அணி 3 வகைப்படும். 1 முதல் நிலை தீவகம், 2 இடைநிலை தீவகம், 3 கடைநிலை தீவகம்.
ஆறாவது கொஷின், செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவது தீவக அணி. செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவது தீவக அணி ஆகும். ஏழாவது கொஷின், சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள அணி தீவக அணி. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள அணி தீவக அணி ஆகும். எட்டாவது கொஷின், நிரல் என்பதன் பொருள் வரிசை. நிரல் என்பதன் பொருள் வரிசை ஆகும். ஒன்பதாவது கொஷின், பொருத்துக. சேந்தன சிவந்தன, தெவ் பகைமை, சிலை வில், மிசை மேலே, புல் பறவை. சரியான பதில் 3 5 1 2 4. சேந்தன என்பது சிவந்தன, தெவ் என்பது பகைமை, சிலை என்பது வில், மிசை என்பது மேலே, புல் என்பது பறவை. சரியான பதில் 3 5 1 2 4. பத்தாவது கொஷின், நிறை என்பதன் பொருள் நிறுத்துதல். நிறை என்பதன் பொருள் நிறுத்துதல் ஆகும். 11வது கொஷின், சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி ஆகும். 12வது கொஷின், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் அணி நிரல் நிறையணி ஆகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் அணி நிரல் நிறையணி ஆகும். 13வது கொஷின், எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை நவிற்சி அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை நவிற்சி அணி ஆகும். 14வது கொஷின், தன்மை நவிற்சி அணி எத்தனை வகைப்படும்? 4. தன்மை நவிற்சி அணி 4 வகைப்படும். 1 பொருள் தன்மை அணி, 2 குணத்தன்மை அணி, 3 சாதி தன்மை அணி, 4 தொழிற்தன்மை அணி. 15வது கொஷின், மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் கண்ணீரும் என்ற பாடலில் வரும் அணி தன்மை நவிற்சி அணி. தன்மை நவிற்சி அணினா என்னங்க? தன்மை நவிற்சி அணி என்பது ஒரு பொருளின் இயல்பை உண்மையான தன்மையை விளக்கும் விதமாக சொற்களை பயன்படுத்தும் அணி ஆகும். இதனுடைய வேறு பெயர்கள் இயல்பு நவிற்சி அணி, தன்மை அணி ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க. மழை பெய்யும் போது வானம் கருமையாக இருக்கும். இது வானத்தின் இயல்பை வெளிப்படுத்துகிறது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. பூக்கள் மலரும் போது அவை வாசனை மிக்கதாக இருக்கும். இது பூக்களின் இயல்பை வெளிப்படுத்துகிறது. 15வது கொஷின், மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் கண்ணீரும் என்ற பாடலில் வரும் அணி தன்மை நவிற்சி அணி ஆகும். 16வது கொஷின், தீவக அணி வகைகள் யாவை? தீவக அணி வகைகள் 3 வகைப்படும். அவை முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். தீவக அணி வகைகள் யாவை? ஆன்சர் இவை அனைத்தும். 17வது கொஷின், வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவக அணி. வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவக அணி ஆகும். உருவக அணினா என்னங்க? உருவக அணி என்பது உவமையும் உவமிக்கப்படும் பொருளையும் இரண்டும் ஒன்றுதான் என்ற அளவில் ஒப்பிட்டு பேசுவது ஆகும். வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று உணர்த்தும் வகையில் பேசுவது உருவக அணி ஆகும். அதாவது உவமையும் உவமிக்கப்படும் பொருளும் ஒன்றாகி வேறுபாடு இல்லாமல் பேசுவது உருவக அணியின் இலக்கணமாகும். உதாரணமா பாருங்க. அவளின் முகம்தான் சந்திரன் என்ற தொடரில் முகமும் சந்திரனும் ஒன்றாகி வேறுபாடு இல்லாமல் ஒப்பிட்டு பேசப்படுகிறது. 17வது கொஷின், வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவக அணி ஆகும். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.